இலங்கையில் தமிழினம் ஒன்று எகிறி எகிறி குதிக்குது. இந்தியாவில் தமிழ்நாட்டை திராவிட சொல் அழிக்குது. இந்தியாவில் தமிழ்நாட்டை திராவிட சொல் அழிக்குது. இலங்கையில் தமிழினம் ஒன்று எகிறி எகிறி குதிக்குது. இந்தியாவில் தமிழ்நாட்டை திராவிட சொல் அழிக்குது. இந்தியாவில் தமிழ்நாட்டை திராவிட சொல் அழிக்குது. கன்னடரும் தெலுங்கு மலையாளம் கலந்த திராவிடமோ இல்லை இல்லை என்றுரைத்து தமிழ்நாட்டை சாடுவதோ? இல்லை இல்லை என்றுரைத்து தமிழ்நாட்டை சாடுவதோ? கன்னடரும் தெலுங்கு மலையாளம் கலந்த திராவிடமோ இல்லை இல்லை என்றுரைத்து தமிழ்நாட்டை சாடுவதோ? எள்ளி நகையாடுதற்கு கிள்ளி கீரை தமிழினமோ எட்டி உதைத்தாலும் மீண்டும் வந்துவிடும் நாயினமோ? எட்டி உதைத்தாலும் மீண்டும் வந்துவிடும் நாயினமோ? எள்ளி நகையாடுதற்கு கிள்ளு கீரை தமிழினமோ எட்டி உதைத்தாலும் மீண்டும் வந்துவிடும் நாயினமோ? எட்டி உதைத்தாலும் மீண்டும் வந்துவிடும் நாயினமோ? காவிரியில் பல அணைகள், பெரியாற்றில் கதவடைப்பு, திருப்பதி மொட்டையாச்சு, பாலாறும் பாழாச்சு. காவிரியில் பல அணைகள், பெரியாற்றின் கதவடைப்பு, திருப்பதி மொட்டையாச்சு, பாலாறும் பாழாச்சு. என்ன என்ன கோலமடா தலை குனிந்த தமிழினமே, கந்துவட்டி கடனை போல கை கட்டி நிற்பதுவோ? கந்துவட்டி கடனை போல கை கட்டி நிற்பதுவோ? கந்துவட்டி கடனை போல கை கட்டி நிற்பதுவோ?